சங்ககிரி சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் வயது ஐம்பத்தி இரண்டு போட்டியிடுவார் என கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அறிவித்துள்ளார். இந்நிலையில் salem மாவட்டம் சங்ககிரி தனியார் திருமண மண்டபத்தில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து சங்ககிரி சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் salem மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் டி எம் செல்வ கணபதி தலைமையில் நடைபெற்றது.
அதுதான் உனக்கு இருக்கிற பலம். அவன் பார்த்தால் அவனை வேண்டும் என்று வம்புக்கு இழுக்க வேண்டாம். அவனோடு தோளோடு தோள் சேர்த்து அவனையும் நம்மோடாக்கி பணியாற்றுவதுதான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வியூகமாக இருக்கும். வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இன்றைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக வந்திருக்கிற தோழர்கள், நிர்வாகிகள் அந்த மெத்தனத்தை, மமதையை, தலைக்கணத்தை தயவு செய்து தூக்கி எறிந்துவிட்டு நமக்கு இருக்கிற காலம் இன்னும் இருபத்தி ஏழு நாட்கள். இந்த இருபத்தி ஏழு நாட்கள் ஓடோடிவிடும். ஆகவே கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் ஒரு உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்ன தெரியுமா? நண்பர்கள் சொன்னார்களே, அதிமுக தோழனும் நமக்கு ஓட்டு போடுகிறேன் என்று சொல்லுகிறான், நம்முடைய அருமை சொந்தங்கள் பாட்டாளியும் நமக்கு ஓட்டு போடுகிறேன் என்று சொல்லுகிறான். அதுதான் சங்ககிரியிலும் நிலைமை. ஆகவே நம்முடைய செயல் வீரர்கள் அவர்களை அதிகம் சுரண்டாதீர்கள், நோண்டாதீர்கள், தோளிலே கை போடுங்கள். அது ஒரு யுக்திதான். ஆனால் அவனுக்கே சலிப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த கட்சிகளுடைய தலைவர்களுடைய நடவடிக்கையை பார்த்து அந்த இயக்கத்திலே இருக்கிறவன்
என்று சொன்னார்கள். நம்முடைய கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல், சிந்தாமல் சிதறாமல் மட்டுமல்ல, கொஞ்சம் கூட மனம் ஓடாமல், ஒரு கூட்டணி கட்சி கூட வருத்தத்தோடு தேர்தல் களத்துக்கு சென்று விடக்கூடாது. அப்படிப்பட்ட எண்ணத்தோடு எல்லோரையும் அரவணைத்து அருமையான ஒரு கூட்டணி புதிதாக அமைந்ததல்ல, பல தேர்தல்களிலே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வரைக்கும் எங்களுடைய அரசியல் பயணத்திலே அதிமுகவோடு எந்த நேரத்திலும் கூட்டணி அமைத்தது கிடையாது. ஏதோ அங்கு இங்கு போய் வந்தவர்கள் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அந்த உறவை தொடர்ந்து நீட்டித்துக் கொண்டிருப்பவர்கள். அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். அப்படித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நாம் இன்னும் வலிமையாக இருக்கிறோம். மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற முடியும்.